நாய்கள் ஊளையிட்டால் அபசகுணம் எல்லாம் இல்லை. நாய்கள் இதுக்காகத்தான் ஊளையிடுகிறதா? நாய்கள் பொதுவாக மிகவும் நுட்பமான உணர்வுகளை, உணர்ச்சிகளை கண்டுபிடித்துவிடும். அவ்வளவு சக்தி கொண்டது. இதனால் விலங்குகள் நிலநடுக்கம் வரப்போகிறது என தெரிந்தால் முன்கூட்டியே சில சிம்டம்ஸ்களை சொல்லும். அதிலும் குறிப்பாக நாய்களுக்கு அதீத புத்தி கூர்மை கொண்டுள்ளது. பெரும்பாலும் கிராமங்களிலும் நகரங்களிலும் ஒரு நாய் ஒருவரின் வீட்டிற்கு வெளியே ஊளையிட்டால் அது நல்ல விஷயமாக கருதப்படுவதில்லை. ஆனால் இதற்கு மாறாக இரவில் ஒரு நாய் ஊளையிடுவதற்கான காரணம் நோய் அல்லது காயமாகவும் இருக்கலாம். இதற்கு பின்னால் ஒரு பெரிய காரணம் இருப்பதாக நிபுணர்கள் நம்புகிறார்கள். நாய்கள் ஊளையிடுவது ஒருவர் இறந்து விடுவார்கள், அதனை முன்கூட்டியே கணிக்கிறது என்ற ஒரு விஷயத்திற்கு மட்டும் ஊளையிடுவது இல்லை என்பதை நாம் புரிந்து கொண்டால், நாய்கள் ஊளையிடும் போது பயப்படாமல் அதற்கு என்ன தேவை என்பதை அறிந்து அந்த நாய்களுக்கு செய்தால் அமைதியாக இருந்துவிடும். பொதுவாக நாய்கள் குளிர்ச்சியாக உணரும் போது ஊளையிடலாம் என்று, சில நாய்கள் இரவில் மற்ற நாய்களுடன் தொடர்பு கொள்ள முயற்சி செய்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் நாய்கள் அழுவதற்கு பசியும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்றும் நிபுணர்கள் நம்புகிறார்கள். நாய்கள் ஊளையிடுவது குறித்த சில ஆய்வுகள். ஒரு நாய் அதன் குடும்பத்திலிருந்து பிரிக்கப்படும் போது அல்லது அதன் இடத்திலிருந்து எங்காவது தொலைவில் கொண்டு செல்லப்படும் போது அது மனசோர்வடைந்து இரவில் சத்தமாக ஊளையிடுகிறது என்று கூறுகின்றனர். எளிமையாக சொன்னால் மனிதர்களும் விலங்குகளும் இந்த விஷயத்தில் ஒரே மாதிரியாக நடந்து கொள்கின்றன. நான் வீட்டை விட்டு வெளியேறும் போது என் நாய் ஊளையிடுகிறது, அதற்கு நான் வெளியில் சென்றால் காரியம் கைகூடாதா என சிலர் நினைப்பார்கள். அதற்கு இது காரணம் இல்லை. நாய்கள் அவற்றின் உரிமையாளர்கள் வெளியேறும் போது அலறுவதற்கு பிரிவினை கவலை கொள்கிறேன் என்பதை காட்டுகிறது. நாய்கள் சமூக விலங்குகள். அவை அவற்றின் மனித தோழர்களுடன் வலுவான பிணைப்பை உருவாக்குகின்றன. நீங்கள் வெளியேறும் போது உங்கள் நாய் கைவிடப்பட்ட உணர்வை உணரக்கூடும். இது ஊளையிடுவது போன்ற பதட்டமான நடத்தைகளுக்கு வழிவகுக்கும். இந்த நடத்தை பெரும்பாலும் வேகம், அழிவுகரமான மெல்லுதல் மற்றும் அதிகப்படியான குரைத்தல் போன்ற துயரத்தின் பிற அறிகுறிகளுடன் இருக்கும். நள்ளிரவில் உங்கள் நாய் ஊளையிடும் சத்தம் கேட்டு நீங்கள் எப்போதாவது விழித்தெழுந்திருக்கிறீர்களா? இது வினோதமாக தோன்றினாலும் இந்த நடத்தைக்கு தர்க்க ரீதியான விளக்கங்கள் உள்ளன. நாய்கள் ஓநாய்களின் வழித்தோன்றல்கள். அவை இரவு நேர விலங்குகள். இரவில் ஊளையிடுவது இரவு நேர சூழலுக்கு உள்ளுணர்வாக இருக்கலாம். கூடுதலாக நாய்கள் கூர்மையான கேட்கும் புலன்களை கொண்டுள்ளன. மேலும் நமக்கு புலப்படாத தொலைதூர ஒலிகளுக்கு எதிர்வினையாற்றக்கூடும். உங்கள் நாயின் இரவு நேர ஊளையிடுதல் தொந்தரவு தருவதாக மாறினால் பகலில் அதற்கு போதுமான உடல் மற்றும் மன தூண்டுதல் இருப்பதை உறுதி செய்து அதன் தூக்க சூழலை சரி செய்வது பற்றி பரிசீலிக்கவும். ஊளையிடுவது ஒரு இயல்பான நடத்தை என்றாலும் அதிகமாகவும் தொடர்ந்தும் ஊளையிடுவது சிக்கலாக இருக்கலாம். குறிப்பாக அது உங்களுக்கோ அல்லது உங்கள் அண்டை வீட்டாருக்கோ தொந்தரவாக இருக்கக்கூடும். எனவே நாய்கள் ஊளையிடுவது ஒருவர் இறந்து விடுவார்கள், அதைதான் முன்கூட்டியே கணிக்கிறது என்ற ஒரு விஷயத்திற்கு மட்டும் ஊளையிடுவதில்லை என்பதை நாம் புரிந்து கொண்டால் நாய்கள் ஊளையிடும் போது பயப்படாமல் அதற்கு என்ன தேவை என்பதை அறிந்து அந்த நாய்களுக்கு செய்தால் அமைதியாக இருந்துவிடும்.